வணக்கம் அன்பு விஸ்வகர்மன் அவர்களே. சென்னை தம்புசெட்டி தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ காளிகாம்பாள் கமடேஸ்வரர் தேவதானத்தில் இருபத்தி ஓராவது ஆண்டு நூற்றி எட்டு குடம் பஞ்சாமிர்த அபிஷேகமானது சென்னை சூளை விஸ்வகர்மா நலச்சங்கத்தின் சார்பில் இன்று ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் பிரம்மஸ்ரீ இஎம்எஸ் மோகனாச்சாரி அறங்காவலர் குழு அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் பிரம்மஸ்ரீ எஸ் சர்வேஸ்வரன் ஆச்சாரி, பிரம்மஸ்ரீ we Srinivasan Achari, Brahmasri raw Rajendrakumar Achari, Brahmasri J Ramesh Achari ஆகியோரின் முன்னிலையில் ஸ்ரீ காளிகாம்பாளுக்கு நூற்றி எட்டு குட பஞ்சாமிர்த அபிஷேகமானது நடைபெற்றது. அவ்வமயம் விஸ்வகர்மா சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு சென்னை சூளை விஸ்வகர்மா நலச்சங்கத்தின் சார்பில் அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோர் முன்னிலையில் இந்த விழாவானது வெகு சிறப்பாக நூற்றி எட்டு பஞ்சாமிர்த குடங்களை ஊர்வலமாக கொண்டு வந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அம்மனுக்கானது அந்த பஞ்சாமிர்த அபிஷேகமானது செய்விக்கப்பட்டது. இதுபோன்று உங்கள் பகுதியில் நடக்கும் நம்முடைய Viswakarma Inam சார்ந்த நிகழ்ச்சிகளை லேண்ட்ஸ்கேப் மோடில் வீடியோ பதிவு செய்து ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பி வையுங்கள். நமது Viswakarma Inam யூடியூப் சேனல் பதிவு செய்து சொந்தங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி உறவுகளே. என்றும் உங்களுடன் சமுதாய நலனில் தா மாரிமுத்து ஆச்சாரியார், Viswakarma Inam யூடியூப் சேனல் நிர்வாகம், திண்டுக்கல். நன்றி உறவுகளே.